ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் லதா. நம்ம YouTube channel U T O space T V, Universal Temple Organisation T V, நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கு அருள்மிகு அஷ்டசித்தி விநாயகர் திருக்கோவில், வரலட்சுமி தெரு, ராஜேஸ்வரி நகர், சேலையூர், சென்னை எழுபத்தி மூன்று. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராய் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஜீர்ணோதாரணம் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் அழைப்புதல். பேரன்புடையீர், எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளாலே பொதுமக்களின் நீண்ட நாள் விருப்பத்திற்கு இணங்க இந்த ஆலயத்தில் குடிகொண்டு நமக்கெல்லாம் அருள் புரிந்து வரும் அருள்மிகு அஷ்டசித்தி விநாயகர், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ சிவன் பார்வதி, ஸ்ரீ ராதாகிருஷ்ணன், ஸ்ரீ சத்யவிரதராமர், ஸ்ரீ ஆஞ்சநேயர் மற்றும் நவகிரக மூர்த்திகளுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் உத்தராயணம் கிரீஷ்மருது ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணிக்குள் சிம்ம லக்னத்தில் சஷ்டி திதி உத்திர நட்சத்திரமும் சித்த அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புனராவர்த்தன ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் மற்றும் மனமுவர்ந்து நிதி உதவி அளித்து உதவிய எல்லா அன்பர்களும் இவ்விழாவிற்கு வந்திருந்து சிறப்பாய் நடத்தி கொடுத்து இறைவன் அருளை பெற்று என்றும் அன்புடன் இன்புடன் வாழ உங்கள் எல்லோரையும் அன்புடன் அழைக்கின்றோம். சென்னை மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. என்றும் இறைப்பணியில் ஆலய நிர்வாகிகள். ஆலயத்துக்கு நிச்சயமாக எல்லாருமே வந்து இந்த கும்பாபிஷேகத்தினை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்து உங்களால் இயன்ற உதவிகளை செய்து உபயங்களை செய்து அன்னதானங்களை செய்து கோயில் வளர்ச்சிக்கும் கோயிலுடைய எதிர்காலத்துக்கும் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து தலைமுறை தலைமுறையினருக்கும் புண்ணியத்தை அள்ளி கொடுக்கும் இந்த உற்சவத்தில், இந்த மகா கும்பாபிஷேகத்தில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு திருவிழாவில் நீங்களும் கலந்து கொண்டு எங்களோடு எங்களுக்கு ஒரு பெரிய சக்தியாகவும் உறுதுணையாகவும் எங்களுக்கு ஒரு நல்ல துணையாகவும் இருந்து இந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற அனைவரையும் அழைக்கின்றோம். மறுபடியும் ஒருமுறை இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் அருள்மிகு அஷ்டசித்தி விநாயகர் திருக்கோவில், வரலட்சுமி தெரு, ராஜேஸ்வரி நகர், சேலையூர், சென்னை எழுபத்தி மூன்று. திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெரும் சாந்தி விழா. கேம்ப் ரோடில் நீங்கள் இறங்கிட்ட உடனேயே இந்த திருக்கோயிலுடைய அட்ரஸ் நீங்கள் பார்க்கலாம். நிச்சயமாக இந்த பத்திரிக்கை உங்கள் எல்லாருக்குமே உங்கள் வீடை தேடி ஒவ்வொருத்தருக்கும் வந்து கொடுக்கணும். வெத்தலை பாக்கு பழங்கள் அதோடு வச்சு இந்த பத்திரிக்கையும் கொடுக்கணும்னு எங்கள் எல்லாருக்குமே ஆசை. இருந்தாலும் நே நேரம் இல்லாத ஒரு காரணத்தினால உங்கள் எல்லாரையும் நம்ம யூடியூப் சார்பாக கோவில் நிர்வாகத்தினர் சார்பாக அழைக்கின்றோம். இருக்கரம் கூப்பி அனைவரும் வருக வருக என வரவேற்று இந்த விழாவினை எங்களோடு இணைந்து நீங்களும் கொண்டாட இந்த கும்பாபிஷேகத்தில் நீங்களும் உங்கள் தலைமுறையினரும் ஒரு நல்ல பங்கெடுத்து கொள்ள இது நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி பதினாறு செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழ அனைவரையும் அழைக்கின்றோம் இருக்கரம் கூப்பி இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு. இப்போ நம்ம பார்த்தோம்னா அழகாக நம்மளுடைய திருக்கோயிலில் விசேஷ சந்தி, இரண்டாம் கால பூஜை, ஹோமங்கள், வேத பாராயணம், கும்பாபிஷேக விளக்க உரை, பூர்ணாகுதி, தீபாராதனைன்னு ஒன்பது மணிக்கு பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இவங்க எல்லாருமே நிர்வாகிகள். இந்த கோயிலுக்காக ஏகப்பட்ட உதவிகள், அவங்களுடைய இரவு பகல் பார்க்காத நேரங்கள் செலவிட்டு இந்த கோயில் கும்பாபிஷேகத்திற்கு அனைவரும் இணைந்து செயலாற்றி கொண்டு வருகிறார்கள். நீங்களும் எங்களோடு இணையுங்கள். ஓம் சக்தி.